ஆ வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். ராசி வீடுகளை வந்து இப்படி பிரிச்சுக்க சொன்னோம் இல்லையா? மேல க கடகத்து கும்பம் வரைக்கும் ஒரு கோடு போட்டுக்கிட்டீங்கன்னா அது வந்து சக்தி பாகம். ஆஹ் மகர சிம்மத்திலேருந்து மகரம் வரைக்கும் கீழே வந்து ஒரு ஆறு கட்டம். இந்த ஆறு கட்டத்தை பார்த்தீங்கன்னா இது வந்து சிவனுடைய பாகம் அப்படின்னு எடுப்பாங்க. இப்ப நீங்க கிரகங்களை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு சொல்லுவாங்க, ராசியாதிபதி இந்த நட்சத்திரத்துல இந்த ராசிக்கு வருவதால், லக்னாதிபதி இங்கு இருப்பதால் அப்படின்னு சொல்றாங்கல்ல. இதை தான் இப்ப நம்ம எடுக்கும்போது ஒரு ஒரு ராசிக்கு என்ன கிரகம் உரிய கிரகமோ அதை வந்து ராசியாதிபதி அப்படின்னு சொல்லுவோம். அப்ப எடுத்தீங்கன்னா இந்த சிம்மத்துல இருந்து இந்த பக்கம் மகரம் வரைக்கும் பாத்தீங்கன்னா சூரியன், சூரியனை வந்து தாய் தந்தையரா வச்சுக்கோங்க அல்லது அரசனா வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த பக்கம் சந்திரன், சந்திரனை வந்து அம்மாவா வச்சுக்கோங்க, தாயாரா வச்சுக்கோங்க அல்லது ராணியா வச்சுக்கோங்க. இதுதான் வந்து இதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். ராசி மண்டலத்துல மொத்தம் வந்து ஒன்பது கிரகங்கள் இருக்கு, நவக்கிரகங்கள். நவக்கிரகங்கள்ங்கிறது ரொம்ப போராட வேணாம். அப்படியே ஞாயிற்றுக்கிழமையில இருந்து சனிக்கிழமை வரைக்கும் லைனா சொன்னீங்கன்னா ஏழு கிரகங்கள் வந்துடும். அதுக்கப்புறம் ரெண்டு வந்து ராகு கேது, அவ்வளவுதான். அப்ப பார்க்கும்போது இந்த சந்திரனை நீங்க எடுத்துங்க, அடுத்தது சூரியனை எடுக்கும்போது இது இவர் வந்து அரசன், இவர் வந்து அரசி, அல்லது இவர் அப்பா, இவர் வந்து அம்மா. அப்போ அடுத்தது வந்து அவர்களுக்கு மகன் இருக்கும், இளவரசன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த இளவரசன் என்ன சொல்றோம், இந்த பக்கம் ஒரு புதன், சந்திரனுக்கு ஒரு புதன், சூரியனுக்கு ஒரு புதன், பாகம் பிரிக்கிற மாதிரி ஈஸியா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப என்ன சொல்லுவாங்க, கன்னியா லக்கணம், கன்னி கன்னி லக்கணத்துக்கு உரிய கிரகம் புதன், அல்லது கன்னி ராசிக்கு உரிய ராசியாதிபதி யாருன்னாலும் புதன். அதே மாதிரி மிதுனத்துக்கு உரிய கிரகம் புதன். அப்போ சந்திரனுக்கு ஒரு புதன், சூரியனுக்கு ஒரு புதன். அப்போ புதனுக்கு சொந்த வீடு என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ரெண்டு கார்னர் கட்டத்தை ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது சந்திரனுக்கு ஒரு சுக்கிரன், சூரியனுக்கு ஒரு சுக்கிரன். இது அன்னைக்கே சொன்னதுதான், பட் இருந்தாலும் ஞாபகப்படுத்துறதுக்காக கேட்டுக்கிறேன். அப்ப சூரியனுக்கு ஒரு சுக்கிரன் எடுக்கும்போது சுக்கிரனுடைய சொந்த வீடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மேல் கட்டத்துல ரிஷபம், கீழ்கட்டத்துல துலாம். இப்ப துலாம் லக்கணம் வந்ததுன்னா சுக்கிரன் வந்து அவங்களுடைய லக்னாதிபதி. ரிஷப லக்கணம் வந்தாலும் லக்னாதிபதி சுக்கிரன் தான். ரிஷபத்துல ராசியாதிபதினு சொன்னாலும் துலாம்ல ராசியாதிபதினு சொன்னாலும் அது வந்து சுக்கிரனை குறிக்கும். அடுத்தது சிம்மத்துக்கு ஒரு செவ்வாய் தளபதி, சந்திரனுக்கு ஒரு தளபதி அங்க செவ்வாய். அப்ப மேஷமும் விருச்சிகமும் செவ்வாய்க்கு உரிய வீடு அப்படி ஈஸியா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது பின்னாடி ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சிம்மத்துக்கு ஒரு குரு, கடகத்துக்கு அதாவது சந்திரனுக்கு ஒரு குரு, சூரியனுக்கு ஒரு குரு, ரெண்டுமே பாத்தீங்கன்னா இந்த பக்கம் மேல் டாப்பு, இந்த பக்கம் கீழ் பாட்டம், இப்படி வச்சுக்கலாம். அப்போ தனுசும் மீனமும் குருவுடைய ராசிகள். அப்போ குருவுக்கு உரிய ராசி வீடு எதுன்னா தனுசும் மீனமும் ஞாபகமா சொல்லலாம். அதே போல சூரியனுக்கு ஒரு சனி, சந்திரனுக்கு ஒரு சனி. அப்ப சனிக்கு சொந்த வீடுகள் என்னன்னா மகரமும் கும்பமும். இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். இதுதான் வந்து அன்னைக்கு நான் மேலோட்டமா சொல்லி கொடுத்தது. ராகுக்கும் கேதுக்கும் சொந்த வீடு கிடையாது. அது எந்த வீட்டுல இருக்கோ அதோட தன்மையை எடுத்துக்கும். அதே போல அந்த ராகு கேது எங்க இருக்கோ அது கூட இருக்கக்கூடிய கிரகத்தோட தன்மையை அது எடுத்துக்கும், மாற்றியும் அமைக்கும். அதை நான் போற போக உங்களுக்கு ஒண்ணு ஒண்ணா தெளிவா சொல்லிக்கிட்டே போவோம். அப்போ பாத்தீங்கன்னா அப்படி பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ஒரு ஒரு கிரகத்துக்கு எது சொந்த வீடு அப்படின்னு எடுக்கும்போது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒரே ஒரு சொந்த வீடு தான் இருக்கு. சூரியனுக்கு சிம்மம் மட்டும்தான் சொந்த வீடு, சந்திரனுக்கு கடகம் மட்டும்தான் சொந்த வீடு. இதை எப்படி ஞாபகம் சொல்லுவாங்கன்னா ஒத்த வீட்டுக்காரனுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதை சூரியனுக்கும் ஒரு வீடு தான், சந்திரனுக்கும் ஒரு வீடு தான். அப்போ மற்ற ஐந்து கிரகங்கள் ராகு கேது இல்லாம மற்ற ஐந்து கிரகங்கள் அப்படின்னு எடுக்கும்போது அந்த எல்லா கிரகத்துக்கும் ரெண்டு ரெண்டு வீடு. இப்ப எப்படி நம்ம இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை பன்னெண்டு கட்டத்துல பரவலா கொடுத்தோமோ அது மாதிரி ஏழு கிரகங்களை இந்த பன்னெண்டு கட்டங்களுக்கு நம்ம பரவலா கொடுக்கும்போது ராகுவும் கேதுவும் அதுல இருந்து எடுத்துறோம், அதுக்கு சொந்த வீடு கிடையாது. சூரியனுக்கு ஒரு வீடு, சந்திரனுக்கு ஒரு வீடு. மற்ற ஐந்து கிரகங்கள் எல்லாத்துக்குமே இரண்டு இரண்டு வீடுகள். அப்படி பார்த்தீங்கன்னா மிதுனமும் கன்னியும் புதனுக்குரிய வீடு, ரிஷபமும் துலாமும் சுக்கிரனுக்குரிய வீடு, மேஷமும் விருச்சிகமும் செவ்வாய்க்குரிய வீடு, மீனமும் தனுசும் குருவுக்குரிய வீடு, மகரமும் கும்பமும் சனிக்குரிய வீடு. இதை நீங்க ஈஸியா மைண்ட்ல பதிய வச்சுக்கோங்க. புரியலன்னா கேளுங்க, உங்களுக்கு புரியாம நான் அடுத்த டாக் எப்போதுமே போக மாட்டேன், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் இப்ப இது வரைக்கும் எந்த குழப்பமும் இல்லையே பாலன் சார்?
ம் சார் சொல்லுங்க சார்.
நீங்க இப்போ நீங்க என்ன ராசி, என்ன நட்சத்திரம், என்ன லக்னம்?
ம். ஆ, ஆ, கும்பராசி, சிம்ம லக்கணம், அவிட்ட நட்சத்திரம் சார்.
ம் ம் அவிட்ட நட்சத்திரம். அப்ப நீங்களும் தனியா பேசுவீங்களா?
இல்ல சார், இது வரைக்கும் யோசிக்கணும் சார்.
க- ராசி வந்து கடகம், பூச நட்சத்திரம், துலாம் லக்னம் சார்.
ம் ம் ரைட்டு. அப்போ நீங்க வந்து உங்களோட ஜாதகத்துல நீங்க என்ன தமிழ் மாசம் பிறந்தீங்க?
ஆடி மாசம் சார்.
ஆடி மாசம் பிறந்தா சூரியன் எங்க இருக்கும்?
கடகத்துல இருப்பாருங்க சார்.
அப்ப சந்திரனும் சூரியனும் உங்களுக்கு சேர்ந்து இருக்கு.
ஆமாங்க சார்.
வேற ஏதாவது சேர்ந்து இருக்கா கையில?
ஆஹ் குருவும் சேர்ந்திருக்காருங்க சார்.
குருவும் சேர்ந்து இருக்கு. பாருங்க, சூரியனும் சந்திரனும் சேர்ந்தாலும் ராஜேந்திரன், குருவும் சந்திரனும் சேர்ந்தாலும் ராஜேந்திரன் தான். இப்ப சொல்லுங்க நீங்க.
சார் கடகராசி ஆயில்ய நட்சத்திரம்,
ம் என்ன லக்னம்?
துலா லக்கணம்,
ரைட்டு. நீங்க என்ன மாசம் பிறந்தீங்க?
பங்குனி மாதம் சார்.
அப்ப சூரியன் எங்க இருக்கும்?
மீனத்தில் இருக்குது.
கரெக்டா இருக்கா? மாறிகிரி இருக்கா?
இல்லை இல்லை மீனம் தான் சார்.
கரெக்டா தான் இருக்கா?
ஆமாம், பங்குனி இருபது மீனத்தில் தான் வரேன்.
சரி, கரெக்ட், வெரி குட், ஓகே. ம்
மகர ராசி, உத்திராட நட்சத்திரம், சிம்ம லக்னம் சார்.
ம் ரைட். நீங்க உங்க ஜாதகத்துல சூரியன் எங்க இருக்கு?
சூரியன் என் ஜாதகத்துல சூரியன் வந்து சிம்மத்துல இருக்கு சார்.
என்ன மாசம் பிறந்தீங்க?
ஆடி மாசம் சார், ஆடி பன்னெண்டு.
ஆடி மாசம் பிறந்தா கடகத்துலதான் இருக்கும் சூரியன். ஆவணி மாசமா இருந்தாதான் சிம்மத்துல சூரியன் இருக்கும்.
சார் நான் அ விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம், தனுசு லக்னம் சார்.
ம் ம்
வைகாசி மாதம் பொறந்தேன். சூரியன் வந்து ரிஷபத்துல இருக்குங்க சார்.
Right, okay. ஆ
sir, இது வந்து நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா ரேவதி மூணாம் பாதம், மீன ராசி, மீன லக்னம்.
ம் மீன லக்னம், மீன ராசி, வெரி குட்.
ஆமா,
அடுத்தது என்ன மாசம் பிறந்தீங்க தமிழ்ல?
பங்குனி பங்குனி மாசம் சார்.
ஆ பங்குனி மாசம். அப்ப சூரியன் எங்க இருக்கும்? அப்ப சூரியன் சந்திரன் ரெண்டும் அங்க இருக்கா?
ஆமாங்க, மீனத்திலேயே.
அப்ப வேற எந்த கிரகமும் அங்க இல்லையா?
இல்லைங்க சார், இல்லை.
அப்ப அங்கேயே சூரியன் சந்திரன் சேர்ந்தா ராஜேந்திரன் வந்துடுறேனா?
சூரியனுக்கு ராஜான்னு ஒரு பேரு, சந்திரனுக்கு இந்திரன் ஒரு பேர் இருக்குது.
<unintelligible>
ரெண்டும் சேர்ந்தா ராஜேந்திரன் வந்துடுறேனா?
பேரு. ராஜேந்திரன்.
ஓகே.
வணக்கம் சார். நான் வந்து ஸ்- அஹ், சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், கும்பராசி, விருச்சிக லக்னம்.
ம் Very good.
நான் வந்து பிறந்த மாதத்துல வந்து சூரியன் வந்து ஆனி ஆனி மாதம், சூரியன் வந்து மிதுனத்துல இருந்தது.
சார், இப்போ உடைப்பட்ட நட்சத்திரங்கள் ஒன்பது நட்சத்திரங்கள் இல்லைங்களா?
எல்லாம் ஒரு
ம்
அப்ப மீதி இருக்கிற எல்லா நட்சத்திரமும் முழுமையான நட்சத்திரம்னு எடுத்துக்கலாம்.
ம்
அப்ப வந்து இந்த உடைபட்ட நட்சத்திரங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் குணம் இருக்கும், முழு நட்சத்திரங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் குணம் இருக்குமா?
ம்
இந்த மாதிரியான ஒரு அமைப்பை எந்த காலகட்டத்துல நம்ம வந்து ஜாதகத்துல பலன் பார்க்கும்போது எதுக்காக இதை யூஸ் பண்ணணும்?
ம்
சரிங்க சார்.
புரியுதுங்களா? இப்ப சூரியன் வந்து பதினஞ்சு டிகிரியில இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ. சரிங்க சார்.
இந்த பதினஞ்சுல இருந்து அடுத்தது அறுபது டிகிரி எவ்வளவு? எழுபத்தஞ்சாவது டிகிரி தானே. பதினஞ்சுல இருந்து அறுபது சேர்த்தீங்கன்னா அந்த எழுபத்தஞ்சு டிகிரிங்கிறது மிதுனத்துல வரும்.
ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ.
அப்ப சூரியன் எந்த டிகிரியில இருக்கோ அதுல இருந்து அறுபது டிகிரி வச்சுக்கணும். இப்ப வந்து சூரியன் வந்து கரெக்டா இருபத்தி ஒன்பது டிகிரி மேஷத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
அதுல இருந்து எப்படி எடுக்கிறீங்களோ அது மாதிரி எடுத்துக்கலாம் நீங்க. ஆஹ் சார் மதிவான சார் இப்ப சொல்லிட்டு வந்துடுறேன், அப்படி எடுத்துக்கலாம். அதாவது சூரியன் இருக்கிற டிகிரில இருந்து முன்னையோ பின்னையோ அறுபது டிகிரி வரைக்கும் இருக்கலாம்.
இருக்கலாம். சரிங்க, சரிங்க, சரிங்க சார்.
புரியுதா? புரியலன்னா கேளுங்க. நீங்க என்ன ஆங்கிள் கேக்குறீங்கன்னு தெரியல, அதுக்கு தகுந்த மாதிரி நான் சொல்றேன்.
இ இது எனக்கு புரியுது சார். அது அறுபது டிகிரி அதிகபட்சம்.
ஆஹ் அறுபது டிகிரி சூரியன் இருக்கிற டிகிரில இருந்து அறுபது டிகிரி. இதுல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து போகும், புதன் வந்து மேக்சிமம் ஒட்டியே தான்
அறுபது டிகிரி. சரி. ஆ, ஆ, ஆ. சுக்கிரன் மட்டும் ஒரு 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 ராசி எ அ அதிகபட்சம் போகும்.
சுக்கிரன் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், முன்ன பின்ன இருக்கலாம். சூரியன் வந்து மேக்சிமம் அந்த இருபத்தி எட்டு முப்பது டிகிரி தான் இருக்கும்.
ஓகே.
சுக்கிரன் தான் அந்த அறுபது டிகிரி வரைக்கும் எடுத்துட்டு போகும், ஐம்பத்தெட்டு டிகிரி அறுபது டிகிரி முன்ன பின்ன இருக்கும். மேக்சிமம் புதன் வந்து முன்னாடி முப்பது பின்னாடி முப்பதுக்குள்ள இருக்கும். இருந்தாலும் அறுபது டிகிரி வரைக்கும் இருந்தாலும் தப்பு இல்லை. அதனாலதான் பாத்தீங்கன்னா சூரியன் புதன் நிறைய ஜாதகங்கள் சேர்ந்து இருக்கும் அல்லது பக்கத்துல பக்கத்துல இருக்கும்.
சரிங்க சார்.
இந்த சூரியன் புதன் சுக்கிரனும் எப்போதும் ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது நம்ம எடுத்தோடனே பட்டு பட்டுன்னு பலன் சொல்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்க்கணும்.
சரிங்க சார், சரிங்க சார்.